Hi guys, welcome to Big Topic. நேற்று இருந்து சோசியல் மீடியாஸில் பார்த்தோம்னா நம்ம தவெக தொண்டர்கள் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை மீட் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் போயிட்டுருக்கு. கட்சி கொண்டே அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு லெவலுக்கு பார்த்தோன்னா ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நேற்று வந்து நிதி ஆயோக் கூட்டம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம்னா டெல்லியில் நடந்துச்சு. அதில் பார்த்தோன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டை சேர்ந்த முதலமைச்சர்களும் போயிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்களும் போயிருந்தார் தமிழ்நாடு சார்பாக. ஸோ அங்கே போய் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வரிசையில் ஸ்டாலின் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வரிசையில் மோடி கூடயே நின்றுட்டு இருந்தார். நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, அதுக்கப்புறமா வந்து ஸ்டாலின், இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா ஒரே லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேருமே சிரித்து பேசிக்கிற மாதிரியான சில ஃபோட்டோஸ் கிளிப்பிங்கெல்லாம் வெளியாச்சு, நம்ம பார்த்தோம். ஸோ இதை பார்த்தோம்னா எடுத்ததாக போஸ்ட் பண்ணி பாருங்கள், திமுக வந்து டெஃபினட்டாக பிஜேபியோட பி டீம் தான், இதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. இடி ரைடு விட்ட உடனே பார்த்தோம்னா வந்து முதலமைச்சர் அங்கே போயிட்டார் அப்படின்ற மாதிரி நம்மளால் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது இதை வந்து சரி தொண்டர்கள் தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சடனாக நம்ம தளபதியை பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு அஃபீஷியல் ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று விட்டுருக்காரு. அதுலேயும் பார்த்தோன்னா தளபதியும் சொல்லிட்டாரு. டெஃபினட்டாக நான் இதை வந்து தளபதிக்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. தொண்டர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க, சரி அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா நம்ம தளபதியை பார்த்தோன்னா டேரெக்டாக இறங்கி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி தான் தளபதியும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஃபுல்லாக பார்த்தோம்னா சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து ஒன்றிய பாஜக அரசிடம் தாழ் பணிந்து தலைவணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை அப்படின்னு ஹெட்லைன்லேயே பார்த்தோம்னா ஒரு போடு போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா இதில் வந்து மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை தொடர்ந்து சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்கள் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது அப்படின்னு போட்டு, இதற்கிடையே டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையும் வாங்கியது. எனினும் இது நிரந்தர தடையல்ல என்பதால் இங்கே பேசினால் விசாரணை தடுத்து நிறுத்தப்படுமோ, அங்கே பேசியாக வேண்டிய சூழ்நிலைக்கு வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தள்ளப்பட்டார். அதற்கேற்றாற் போல் அமைந்ததுதான் நிதி ஆயோக் கூட்டம் அப்படின்னு நம்ம தளபதி பார்த்தோம்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டையும் அதில் கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, போன வருஷம் வந்து இதே மாதிரி நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு டெல்லியில். ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்தோம்னா வந்து முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாரு. அதுக்குண்டான பல காரணங்கள் சொல்லிட்டு இருந்தார், அடிக்கடிக்கு வச்சிருந்தார். அந்த அளவுக்கு இருந்த ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு வீடியோ கூட போட்டார் அதுக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ சொன்ன காரணங்கள் இப்போ அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு. இது எது மாறிச்சு, பிஜேபி கிட்டேருந்து எது மாறிச்சு, ஒன்றுமே மாறல. இப்போ மட்டும் எதுக்காக பார்த்தோம்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு தளபதி கேட்டிருக்காரு. ப்ளஸ் வந்து நம்ம கேட்கக்கூடிய முன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு இடி ரைடு நடந்துச்சு அப்படின்னா திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் பார்த்தோன்னா உடனே எங்கே கிளம்புவாங்க அப்படின்னா டெல்லிக்கு கிளம்புவாங்க. இது நம்ம பார்த்துருப்போம். இது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு சந்தேகத்தை கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமா அது அப்படியே ஆஃப் ஆயிரும். இதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க எல்லாரும் போயிட்டு இருக்கும்போதே தெரிஞ்சிச்சு திமுகவோட திமுக வந்து பிஜேபியோட பி டீம் தான் அப்படின்னு. இப்போ முதலமைச்சரும் பார்த்தோம்னா இந்த டாஸ்மாக் இடி ரைட்லேயே நடந்துட்டு இருக்கும்போதும் பார்த்தோம்னா டக்குன்னு இந்த நிதி ஆயோக் கூட்டம் வந்திருக்கு. டக்குன்னு அவர் கிளம்பி போயிருக்காரு, போய் சிரித்து பேசுகிறாரு, முதல்ல இல்லை நிற்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா நடந்துட்டு இருக்கிற ஒரு டைமில் இவர் போனதே பார்த்தோம்னா வந்து அதாவது போன வருஷம் போகாமல் விட்டதுக்கு காரணம் அப்போ வந்து இடி ரைடு எதுவுமே கிடையாது இவங்க ஃபேமிலி மேலே. ஆனால் இப்போ பார்த்தோம்னா இடி ரைடு வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவர் அங்கே போயிருக்காரு, அதை பற்றி பேசியிருக்காரு அப்படிங்கிறத இவர் வந்து இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா முடியாதுல்ல நேரில். ஆனால் உண்மையான விஷயம் அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு தளபதி பார்த்தோம்னா இதில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதில் மிக முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடன் வெளிப்படையான கூட்டணியில் இருக்கும் ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு புறம் முன்வரிசையில் நிற்கிறார். அதே முன்வரிசையில் இன்னொரு புறம் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார். இதற்கு என்ன பொருள்? ஒருவருக்கு வெளிப்படை கூட்டணி என்பதால் முன்வரிசை, இன்னொருவருக்கு மறைமுக கூட்டணி என்பதால் முன்வரிசை, இதுதானே உண்மை அப்படின்ற மாதிரி தளபதி கேட்டிருக்காரு. ஆ கரெக்டு தான். ஏன்னா பிஜேபி ஆதரிக்க போகிற இந்த சந்திரபாபு நாயுடுலாம் பார்த்தோன்னா பிஜேபி ஆதரிச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் தான். ஆந்திராவில் பார்த்தோன்னா பிஜேபி இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனாலும் பார்த்தோன்னா பிஜேபி ஆதரிக்கிறோம் முன்வரிசையில் இருக்கார். ஆதரிக்காத தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிஜேபி நாங்களே எதிரி அப்படின்னு சொல்லிக்கிற அதே முதலமைச்சர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி முன்வரிசையில் இருக்கார்? இப்போ பாஜக பார்த்தோம்னா அவங்கள யார் ஏற்றுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள தானே முன்னாடி நிற்க வைப்பார். இப்போ எப்படி ஏற்றுக்காத ஒரு நபர், அதுவும் பார்த்தோம்னா நாங்கள் வந்து முழுக்க முழுக்க எதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு நபரை பார்த்தோம்னா தன்னோட பக்கத்துலேயே அது முதல் லைன்லேயே நிற்க வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கதா செய்து இதுதான் தளபதி விஜய் அவர்களும் கேட்டிருக்காரு. சரி, ஓகே, அப்படியெல்லாம் இது கிடையாது அப்படின்னு இவங்க சொன்னாலும் கூட நம்ம கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்தோம்னா வந்து இடி ரைட்லேருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு போய் நிற்கல அப்படின்னாலும் கூட பிஜேபி எதுக்காக திமுக ஸ்டாலின் அவர்களை பார்த்தோம்னா இன்முகத்தோடு வரவேற்கிறாங்க, அந்தளவுக்கு புன்னகையோடு வரவேற்கிறாங்க, சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. சிஎம் ஸ்டாலின் அவர்கள் தான் பார்த்தோம்னா பிஜேபிக்கு பரம எதிரியாச்சே, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னால பிஜேபிக்கு ஆகாதாச்சே. ஆனால் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளவே பிஜேபி வர விடக்கூடாது அப்படின்னு பேசுகிற இந்த திமுக ஸ்டாலின் அவர் இருக்கார்ல நபர், திமுக சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் எப்படி அந்தளவுக்கு சிரிச்சுட்டு வரவேற்கிறாரு? அதில் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளால் உற்று கவனிக்க முடியுது. அந்தளவுக்கு எப்படி க்ளோஸாக இருக்காங்க? அப்படி பார்த்தாலும் பிஜேபி சேர்ந்த என்ன சொல்கிறது, பிஜேபி சேர்ந்த நபர்கள் யாருமே வந்து ஸ்டாலின் அவர்களை மரியாதை இல்லாமையோ இல்லை என்ன சொல்கிறது ஒரு வேண்டா வெறுப்பை தான் வரவேற்றிருக்கணுமே தவிர இன்முகத்தோட சிரித்து வரவேற்றிருக்கிறாங்களே, இது எப்படி அப்படின்னு இவங்களுக்குள்ள எந்த ஒரு டீலிங்குமே இல்லை அப்படிங்கிறத எப்படி நம்புறது? இவங்க பார்த்தோன்னா வெளியே சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனால் உள்ளே பார்த்தோன்னா ஒன்றா தான் இருக்காங்க அப்படிங்கிறத தளபதி முதலே சொல்லியிருக்காருல, இது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி இப்போ பல பேருக்கு சந்தேகம் வருது. எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளும் முன்வைக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி கூட இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் தாவேகமால பெயிண்ட் டப்பாவை தூக்கி பார்த்தோம்னா பிஜேபியோட சாயம் பூசுகிற இவங்களை நம்ம இப்படி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் தவெக பார்த்தோம்னா பிஜேபியோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இவங்களை அரசியலில் ரெண்டு பேரும் பயணிச்சுட்டு இருக்கிற அர பிஜேபி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் கொண்டு வந்து விட்டதே திமுக தான் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்குள்ளேயே பார்த்தோம்னா கனெக்ஷன் இருந்துட்டு தானே இருக்குது. முதல்ல பார்த்தோம்னா இவங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இவங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்காங்க மறைமுகமாக அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுல என்ன தப்பு இருக்க போகுது? ஏன்னா இது வரைக்கும் மோடிக்கும் தளபதிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் இப்போ தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் திமுக பிஜேபி ஆல்ரெடி பார்த்தோம்னா பழைய நண்பர்கள் தானே. அப்படி இருக்கிறப்ப நம்ம சொல்கிறது உண்மையா இல்லை இவங்க சொல்கிறது உண்மையா? இந்த இடத்துல பார்த்தோம்னா யார் சொல்கிறது ஏற்றுக்கிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை பார்த்தோம்னா நம்மளை உங்கள் முன்னாடியே வைக்கிற நீங்களே சொல்லுங்கள். இல்லை தாவேக்கள் இருக்குங்களா தற்குறிங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இது எதாவது சொல்கிறதுக்கு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கு. அதாவது இந்த தாவேகால இருக்கிற எல்லாருமே தற்குறிங்க தான் அப்படின்னு. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க முழு தற்குறி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் கிடையாது. இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களே சில தற்குறிங்களா அவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்க எல்லாரும் இதையே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அரசியல் தெரியல அப்படின்னு கூட சொல்லிட்டு போங்கப்பா, பிரச்சனையே கிடையாது. ஆனால் எதை வச்சு திமுக பார்த்தோம்னா சாரி தவெக வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கூட ஒரு கிளியரான விஷயம் வேணும். அதுக்கு பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா எப்படி சொல்கிறது, அரசியலில் பயணிச்சுட்டு இருந்தாரா? இல்லை, எதுவுமே கிடையாது. இப்போ போட பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தான் திமுக சாரி பிஜேபி தான் இறக்கி விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தோம்னா அரசியல் தெரியல அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களே, அரசியல் நம்மளுக்கு தெரியல, அதனால தான் திமுக பிஜேபி இன்னுமே வந்து மறைமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அரசியல் தெரிஞ்சு தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருப்போமே, அதை தான் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க போல். இப்போ இந்த ஒரு மீட்டிங் மூலமாக அம்பலமாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் என்ன முட்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். ஸோ தளபதி சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.